அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்க சொல்லி நினைக்கிறேன். இது வந்துட்டு எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி அன்னைக்கு எடுத்த vlog. அன்னைக்கு வந்துட்டு குட்டியா ஒரு நான்வெஜ் மெனு பண்ணியிருந்தேன். என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இது வந்துட்டு எங்களோட மூணாவது வெட்டிங் ஆனிவர்சரி. எல்லா வருஷமுமே வந்துட்டு வெட்டிங் டே அன்னைக்கு பிரியாணி வைக்கிறது வந்து வழக்கம். பெருசா எதுவுமே செலிப்ரேட் பண்ண மாட்டோம். ஆனா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டு பிரியாணி மட்டும் வச்சு சாப்பிட்டுக்குவோம். அன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து வரும்போது அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நைட்டே வந்து சிக்கன் வாங்கி வச்சிருங்க, கிளீன் பண்ணி மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன். காலையில வந்து நிறைய மீட்டிங்ஸ்லாம் இருக்கு, ஆஃபீஸ் ஒர்க் இருக்கிறதால எல்லாமே ஒட்டுக்கா செய்ய முடியாது அப்படிங்கறதால அவருமே ஒரு 7:30 போலலாம் வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்திருந்தாரு. சிக்கன் பிரியாணிக்கு 1 கிலோ போலவும், chicken 65 பொரிக்கிறதுக்கு ஒரு 3/4 கிலோ போலவும் தனியா வாங்கிட்டு வந்திருந்தாரு. சிக்கன் பொரிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்ததுல வந்துட்டு பாதி எடுத்து வந்துட்டு சிக்கன் கிரேவி மாதிரி வச்சுட்டேன். நைட்டுக்கு வந்துட்டு மாமி சப்பாத்தி வந்துட்டு மீன் குழம்பு வச்சு வச்சிருந்தாங்க. சரி, மீன் குழம்பு வந்து நான் வந்து சாப்பிட மாட்டேன், அதனால வந்துட்டு கொஞ்சமா மட்டும் எடுத்து சிக்கன் கிரேவி வச்சுக்கிட்டேன் டின்னருக்கு. chicken 65 எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோ வந்துட்டு போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க ஷார்ட்ஸ்ல எப்படி பண்றதுன்னு ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக திரும்பவுமே ஷேர் பண்றேன். நான் வந்துட்டு அரை கிலோட கொஞ்சம் கம்மியா வந்துட்டு சிக்கன் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்துட்டு காரத்துக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கலருக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கணும். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்துட்டு பொதுவா தயிர் சேர்க்க மாட்டேன், உடனே செய்யறதானா. இது வந்து நான் நைட்டே அந்த மேரினேட் பண்றதால தயிர் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஃபிளேவருக்காக வந்துட்டு கொஞ்சமா ஆரிகனோ, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி இலை, அப்புறம் வந்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் போட விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க வந்துட்டு காஞ்ச மிளகாவை பொடிச்சு கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்புறம் மறக்காம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு சொல்ல மறந்துட்டேன். சேர்த்துட்டு வந்து நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஓவர் நைட் வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்துட்டு ஓவர் நைட் வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்க வந்துட்டு அரை மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரத்துல பொரிச்சு எடுக்கலாம், டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். எனக்கு வந்துட்டு அடுத்த நாள் தான் தேவை அப்படிங்கிறத நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். சிக்கன் கிளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அன்னைக்கான டின்னருமே வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். லேயர் சப்பாத்தி, சிக்கன் கிரேவி, அப்புறம் கொஞ்சம் மதியம் வச்ச சோறு. இது அடுத்த நாள் காலையில அன்னைக்கு வந்துட்டு ஆம்பூர் ஸ்டைல்ல வந்து சிக்கன் பிரியாணி வைக்கிறதா தான் பிளான் பண்ணியிருந்தோம். மாமிக்கு வந்துட்டு ஜீரக சம்பா அரிசியில வந்துட்டு பிரியாணி வச்சா ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த ஸ்டைல தான் வச்சிருந்தோம். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி முதல்ல வந்து எடுத்து கொடுத்துட்டா மாமி வந்து வெட்டி வச்சிருவாங்க. நான் வந்து ஆஃபீஸ் ஒர்க் இடையில வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ அளவு தான் பிரியாணி வைக்கிறதா பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வந்துட்டு 400 கிராம் அளவுக்கு வெங்காயம், 400 கிராம் அளவுக்கு தக்காளி மெஷர் பண்ணல, நான் வந்து ஒரு ரேண்டமா தான் எடுத்து கொடுத்துருந்தேன். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே வந்துட்டு ஸ்வீட் வச்சிடலாம்னு சொல்லிட்டு என்னோட ஃபேவரட் paruppu payasam தான் வச்சிருந்தேன். அதுக்கு வந்துட்டு ஒரு குக்கர்ல 2 கப் அளவுக்கு பாசி பருப்பு, 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசி வந்துட்டு கிளீன் பண்ணிட்டு கொஞ்சம் நெய்யும் போட்டு ப்ரெஷர் குக் பண்ண வச்சிருந்தேன்.
நம்ம அவசர அவசரமா வந்துட்டு வேலை செய்யும் போது இந்த மாதிரி தேவையில்லாத வேலை வரும். அந்த தண்ணியெல்லாம் வந்து பொங்கி சாடி வெளியில வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுப்பை வந்து சுத்தமா வந்து கிளீன் பண்ணி எடுத்திருந்தேன். இல்லைன்னா வந்துட்டு ஒரு மாதிரி கச்ச கச்சா கச்ச கச்சான்னு இருக்கும் அப்படிங்கிறதால. ஆனா எப்படியோ வந்துட்டு பருப்பு சூப்பரா வெந்து வந்துருந்துச்சு. அது நல்லா திக்கா இருக்கும் அப்படிங்கறதால கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இனிப்புக்காக வந்துட்டு ஒரு 2.5 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, அப்புறம் வந்துட்டு வாசனைக்காக ஏலக்காய் தூள், அப்புறம் வந்துட்டு இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை போலதான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு திரும்ப அடுப்புல வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். அதுக்கு இடையில வந்துட்டு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்துட்டு பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா கொதிச்சு வந்த பிறகு வந்துட்டு இந்த பாலை ஊத்திக்கணும். ஊத்திட்டு வந்து நல்லா கொதிக்க கூடாது, நல்லா சூடாகணும். அப்படியே பொங்கி வர மாதிரி சமயத்துல வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் அதுல வந்துட்டு கடைசியா கார்னிஷிங்காக வந்துட்டு கொஞ்சம் நெய்யில வந்துட்டு முந்திரி திராட்சையும் வறுத்து சேர்த்திருந்தேன். இது செஞ்சு முடிக்கவே வந்துட்டு 1.15 போல ஆயிடுச்சு. இடையிடையில வந்துட்டு ரயான் வேற அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு வேற அன்னைக்கு கொஞ்சம் லைட்டா ஃபீவர் மாதிரி வேற இருந்துச்சா, சரி அவனையும் பார்த்துக்கிட்டு அப்புறம் இதையும் செய்யறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி 1:30 போல லஞ்சுக்கே ஆயிடுச்சா, அதனால ஆளுக்கு சூடா ஒரு கப் வந்து ஊத்தி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பிரியாணியை தாளிக்க ஆரம்பிச்சிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அன்னைக்கு ஆம்பூர் ஸ்டைல்ல பிரியாணி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்துட்டு ஒரு 10 காஞ்ச மிளகாவை சுடு தண்ணியில ஊற வச்சு வச்சுட்டேன். ஸோ அது நம்மளுக்கு ஈஸியா வந்துட்டு அரைக்க வந்துடும் அப்படிங்கறதால அதை நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுட்டு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பாத்திரத்துல வந்துட்டு ஒரு 150 ml வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு பட்டை ஒரு 2 துண்டு, ஏலக்காய் ஒரு 8 பீஸு, அதுக்கப்புறம் லவங்கமே ஒரு 8 பீஸு, அப்புறம் வந்துட்டு ஸ்டார் அனிஸ் 1, அது கூட கல்பாசி 1, அப்புறம் கொஞ்சமா வந்துட்டு ஜாவித்திரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து வந்துட்டு லைட்டா பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். இது வந்துட்டு செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்துட்டு கொஞ்சம் சைடு வேலை பார்த்துட்டே இருந்ததால வந்துட்டு இது கொஞ்சம் செவந்துருச்சு. இது கொஞ்சம் லைட்டா வந்துட்டு ஒயிட்டா இருக்கும் போது எடுத்துடணும். அப்பதான் அந்த லைட்டிஷ் ஆரஞ்சு கலர் நமக்கு கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2.5 ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அது கூட வந்துட்டு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். எல்லாமே வந்து தனித்தனியா சேர்த்து வதக்கிக்கணும். அப்பதான் வந்து நல்ல பிளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறம் மல்லி புதினாவை சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிட்டு அப்புறம் கொஞ்சமா பிரியாணி மசாலா நான் அரைச்சு வச்சிருந்த வீட்டுல அரைச்சது வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அது கூட கலருக்காக கொஞ்சமா காஷ்மீர் மிளகாய் தூள், அப்புறம் காரத்துக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். வீட்டுல அரைச்ச தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். நீங்க வந்துட்டு காரத்துக்கு பொறுத்து வந்துட்டு அந்த மெஷர்மெண்ட் வந்து மாத்திக்கோங்க. நீங்க வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா காரம் வந்து கூட்டி இருக்கும் குறைச்சி இருக்கும், பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து, நான் எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துதான் வந்து பண்றது. அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்க தக்காளி, 8 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே வந்துட்டு தயிர் வந்துட்டு ஒரு 100 ml போல சேர்த்துக்கிட்டு, நான் பொதுவா வந்து அதிகமா தயிர் சேர்க்க மாட்டேன், எனக்கு வந்து புளிப்பு டேஸ்ட் பிடிக்காது அவ்வளவா அப்படிங்கறதால நீங்களும் வந்துட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் 100 ml சேர்த்துக்கோங்க, அப்புறம் தேவைன்னா வந்துட்டு எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு வந்துட்டு 1.75 கப் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கிட்டேன். அந்த சமயத்துல வந்துட்டு உப்பு காரம்லாம் வந்து பார்த்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொதிச்சு வந்த பிறகு வந்துட்டு நம்ம கிளீன் பண்ணி வச்சிருந்தால அரிசி அதையுமே சேர்த்துட்டு கரெக்டா வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃபிளேம்ல கொதிக்க வச்சிருந்தேன். இந்த மாதிரி சைடுலாம் வந்து ஆவி மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் எடுத்து லைட்டா வந்து கிளறி விட்டுட்டு ஒரு மேல வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்துட்டு எப்பவும் போல தோசைக்கல் வந்து சூடு பண்ணி வச்சிருந்தேன். அது மேல வச்சு கரெக்டா ஒரு 15 நிமிஷம் போல வந்துட்டு தம்முல வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துருந்தேன், நல்லா பொல பொலன்னு சூப்பரா வந்துருந்துச்சு. இதுக்கு இடையிலே வந்துட்டு அன்னைக்கு பெங்களூர்ல வந்துட்டு செம மழை, நல்லா காத்து மழை மாதிரி வந்துருந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் போய் பார்த்துட்டு ரயான் குட்டி வர மழைன்னு சொன்னாவே போதும் குடு குடுன்னு வெளியில ஓடி போயிருவான். அன்னைக்கு வர நல்லா சத்தத்தோட மழை வந்துச்சா, அன்னைக்கு உள்ள வரவே இல்லை. மழை நின்னாதான் உள்ள வருவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எப்படியோ வந்து அவனை சமாதானப்படுத்தி உள்ள கூட்டிட்டு வந்துட்டோம். அப்புறம் பிரியாணி வந்து இறக்கி அந்த பக்கம் வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து chicken 65 பொரிச்சுக்கிட்டு இருந்தோம். எண்ணெய் சூடானதும் வந்துட்டு ஒவ்வொரு பீஸா சேர்த்துட்டு மீடியம் ஸ்லோ ஃபிளேம்ல வச்சு குக் பண்ணோம். அப்பதான் உள்ளே வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியா வரும். சிக்கனை வந்துட்டு ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் பிரவுன் கலர்ல பொரிச்சிட்டு வெளியே எடுத்துட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. Chicken biryani, chicken 65 ready ஆயிடுச்சு. அப்புறம் பாயசம் முதல்ல ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, எல்லாமே வச்சிருந்தோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் வந்து முட்டை வச்சிருந்தோம். வீட்டுல யாரும் வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொன்னதில்ல. பிரியாணினாவே நமக்குலாம் முட்டை இல்லாம தொண்டையில இறங்காது. ஆனா அன்னைக்கு என்னவோ எனக்கு முட்டை சாப்பிடணும் போல தோணல. அதனால ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டு நாம வந்து chicken 65 வச்சுதான் சாப்பிட்டு இருந்தோம். அப்புறம் மழைக்கு இதமா ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அன்னைக்கு டே வந்து அப்படியே சூப்பரா முடிஞ்சுது. இந்த vlog வந்துட்டு இதோட முடியுது. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு வந்துட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.